Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியர்ல எப்படி காரை ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். ஒரு நண்பர் கேட்டுக்கிறாரு, ப்ரோ என்னால ஃபர்ஸ்ட் கியர்லயும் செகண்ட் கியர்லயும் ஃபாஸ்டா காரை மூவ் பண்ண முடியல, கிளச்சை ஸ்லோவா ரிலீஸ் பண்ணி தான் என்னால காரை மூவ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியர்ல ஒரு எமர்ஜென்சி டைம்ல எப்படி வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்கிறதுன்னு நம்ம இப்போ இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்த்துடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, நாம இப்போ ஃபர்ஸ்ட் மெயின் ரோடுக்கு போயிடலாம். அதாவது ஆஃப் ரோட்ல இருந்து ஆன் ரோடுக்கு போயிடுவோம். ok, இப்போ நம்ம ரோட்டு ஓரமா வந்துட்டோம். இப்போ அந்த நண்பர் கேட்ட டவுட் என்ன, ஃபர்ஸ்ட் கியர்லயும் செகண்ட் கியர்லயும் வண்டியை என்னால ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியல, ஸ்லோவா தான் மூவ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் கியர்லயும் செகண்ட் கியர்லயும் எப்படி ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்கிறது நான் இப்போ சொல்லி தர போறேன். பட் இது ஒரு எமர்ஜென்சி டைம்ல மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ok, இப்போ நாம ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு. இப்போ வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. நம்ம காரை ஃபாஸ்டா மூவ் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். மிரர்ல, சென்டர் மிரர்ல பார்த்தோம்னாக்கா ரெண்டு டூ வீலர்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுக்கிறேன், car மூவ் ஆகல, சமமான தரையில வண்டி நின்றுட்டு இருக்கு. ஒரு எமர்ஜென்சி, இப்போ நம்ம அந்த டைம்ல காரை ஃபாஸ்டா மூவ் பண்ண சுச்சுவேஷன் வந்துடுச்சு அப்படின்னாக்கா இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கியர் போட்டு நீங்க கிளச்சை பாதி ஆஃப் ரிலீஸ் பண்ண உடனே இப்படி நாம டக்குன்னு காருடைய நோஸ் வந்து மேல இழுக்கும். நான் இது எப்படி பண்ணேன்னு இப்போ தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முதல்ல இந்த வளைவுல இருந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைட்டான ரோடுக்கு போயிடலாம். பட் இப்படி பண்ணா என்ன ஆகும்னாக்கா வண்டி ஃபியூல் அதிகமா குடிக்கும். பிளஸ் அதுவும் இல்லாம வீர் அண்ட் டியர் இன்ஜினோடைய அந்த லைஃப்ங்கிறது கொஞ்சம் குறையும். ஏன்னா இது அடிக்கடி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா ஃபர்ஸ்ட் கியர்லையும் செகண்ட் கியர்லையும் சடனா பிக்கப் எடுத்து ஃபாஸ்டா மூவ் பண்ணோம்னாக்கா வண்டியோடைய இன்ஜின் லைஃப் குறையும். பட் இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த சமயத்துல மட்டும் நீங்க இந்த மாதிரி சடன் பிக்கப்பை கொடுத்து வண்டியோடைய வேகத்தை அதிகரிக்கலாம். நான் இப்போ பண்ணது நீங்க பார்த்திருப்பீங்க, பட் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது நான் என்ன பண்ணேன்னு. பட் இப்போ வண்டியை ஓரமா நிப்பாட்டி நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
Ok friends, இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் கியர் போட்டு வச்சுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் கியர் போட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, கிளச்ல இருந்து, அதாவது நார்மலா நம்ம எப்படி வண்டியை ஓட்டுவோம், ஃபர்ஸ்ட் கியர் போட்டதுக்கு அப்புறம் கிளச்ல இருந்து ஸ்லோவா, அதாவது ஆஃப் கிளச்ல ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுப்போம். வண்டி இனிஷியல் பிக்கப் ஸ்லோவா எடுக்கும். பட் இதுவே ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னாக்கா அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, பொறுமையா கிளச்ல இருந்து கால் எடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. நீங்க சடனா கிளச்ல இருந்து டக்குன்னு கால் எடுத்தோடனே ஆக்சிலேட்டர் போடணும். அப்படி ஆக்சிலேட்டர் போட்ட உடனே வண்டியோடைய ஆர்பிஎம் ரைஸ் ஆகும். பிளஸ் வண்டியோடைய நோஸ் பகுதி இருக்கு பாருங்க, அதாவது இன்ஜின் போனட்டோடைய பகுதி, அது என்ன ஆகும்னாக்கா மேல சடனா இப்படி தூக்கும், காத்துல அடிச்ச மாதிரி இப்படி தூக்கும் சடனா. அதெல்லாம் நீங்க பார்த்து பயந்துடக்கூடாது. பட் அந்த மாதிரி சடனா நீங்க பிக்கப் எடுக்கும் பொழுது, ஃபாஸ்ட் எடுக்கும் பொழுது நீங்க ஸ்டேரிங்கோடைய கண்ட்ரோலை ப்ராப்பரா உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும். வண்டி தாறுமாறா போயிடக்கூடாது, உங்களுடைய கண்ட்ரோல் மீறி வண்டி போயிடக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க செகண்ட் கியரை போட்டு அதே மாதிரி கிளச்சை சடனா ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் போட்டு பிரஸ் பண்ணணும். இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தெளிவா உங்களுக்கு பெடல் வியூ தெரியும். நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு. இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னாக்கா, அதாவது நார்மலா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா ஆஃப் கிளச் விடுவோம். ஆஃப் கிளச்ல வண்டி மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுப்போம். பட் இதுவே ஒரு டக்குன்னு சடனா நம்ம வண்டியை மூவ் பண்ணணும் அப்படின்னாக்கா டக்குன்னு, அதாவது கிளச் இப்படி எடுக்கிறோமா, ஆஃப் கிளச், இது கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆஃப் கிளச் எடுத்த உடனே பாருங்க, இப்படி வண்டியோடைய ஆர்பிஎம் எந்த அளவுக்கு ரைஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா? சரி, ok. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு ஆர்பிஎம் ரைஸ் ஆயிடுச்சுன்னு. ஸ்பீடும் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டாவது கியர்லயே 62 கிட்ட வந்துருச்சு ரெண்டாவது கியர்லயே. பட் இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா இன்ஜினுடைய லைஃப் குறையும், ஃபியூல் கன்சூப்ஷன் அதிகமாகும். ஸோ இந்த சடன் பிக்கப், இந்த சடன் ஆக்சிலரேஷன்லாம் நீங்க புது வண்டியில பண்ணக்கூடாது. புது வண்டியில பிரேக்கிங் பீரியடுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அந்த பிரேக்கிங் பீரியட் பத்தி நம்ம அப்புறமா பார்த்துடலாம். பட் ஒரு 20,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிடுச்சு, 30,000 40,000 ஓடிடுச்சு அப்படின்னாக்கா அந்த வண்டிகள்ல நீங்க இந்த மாதிரி சடன் பிக்கப் எடுக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்றேன். நல்லா ஆர்பிஎம் மீட்டரையும் ஸ்பீடோ மீட்டரையும் கவனிங்க. ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த மீட்டர் ஷோ ஆகிட்டு இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டிருக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல ஆர்பிஎம் எவ்வளவு ரைஸ் ஆகுது பிளஸ் எவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீட் வண்டி ஓடுது சடனா அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னாக்கா 3 சிலிண்டர் இன்ஜின் ரெனால்ட் ட்ரைபர் காருங்கிறதுனால ஆர்பிஎம் ஹை ஆனாலும் ஸ்பீடு பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோவா தான் எடுக்கும். பட் இதுவே 4 சிலிண்டர் இன்ஜினாக இருந்தால் அந்த ஆர்பிஎம்க்கு ஏற்ற ஸ்பீட் சடனா எடுத்துரும். இது 3 சிலிண்டர் இன்ஜின். ஸோ ok, நான் இப்போ சடனா மறுபடியும் அகைன் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு ஃபாஸ்டா எப்படி காரை மூவ் பண்ண வைக்கிறதுன்னு காட்ட போறேன். இப்போ டூ வீலர்ஸ் வந்துட்டு இருக்கு. நான் ஏன் டூ வீலர்ஸ் வரும்போது நான் இந்த மூவ்மெண்ட்டை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றேனாக்கா, நம்ம ஆர்பிஎம் ரைஸ் பண்ணும் பொழுது வண்டியுடைய இன்ஜின் சவுண்ட் அதிகமாக இருக்கும். அந்த இன்ஜின் சவுண்ட் கேட்டு டூ வீலர்ஸ் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஏன் இவர் இப்படி ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்துருவாங்க. ஸோ அதனால டூ வீலர்ஸ் போனதுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, டூ வீலர்ஸ் போயிட்டாங்க. பின்னாடி எந்த வண்டியும் வரல. முன்னாடியும் பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு கிளியர் ஆயிடுச்சு. வண்டி ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னாக்கா சடனா ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆர்பிஎம் எந்த அளவுக்கு ரைஸ் ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம செகண்ட் கியர்ல எப்படி Sudden Pickup எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கியர் போட்ட உடனே நீங்கள் ஆக்சிலேட்டர், அதாவது கிளச்சை ரிலீஸ் பண்ண உடனே ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். 3 சிலிண்டர் இன்ஜின்ங்கிறதுனால கொஞ்சம் ஆக்சிலரேஷன் அந்த ரெஸ்பான்ஸ் கம்மியா இருக்கு. 4 சிலிண்டர் இன்ஜினாக்கா சடனாக பிக்கப் எடுத்துரும். பிளஸ் இந்த மாதிரி நீங்க போனதுக்கு அப்புறம் டக்குன்னு செகண்ட் கியரை போட்டு மறுபடியும் கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் போடணும். பட் இதுல என்ன ஒரு ப்ராப்ளம்னாக்கா ஸ்டேரிங் உடைய கண்ட்ரோல் நீங்க ப்ராப்பரா பண்ணியே ஆகணும். ஸ்டேரிங் உடைய கண்ட்ரோல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு விபத்து ஏற்படக்கூடும். நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பதிவு பண்றேனாக்கா அந்த நண்பர் கேட்டிருக்கிறாரு. பிளஸ் அது போக ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ், ஏன்னா இப்பெல்லாம் வர வர ஹைவேஸ்ல நைட் டைம்ல சரி ரொம்ப அதிகமான திருடர்களுடைய அந்த ஃபியர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களுடைய தாக்குதலும் அதிகமாக இருக்கு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வந்து நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்து கொள்றதுக்காக இந்த மாதிரி சடனா பிக்கப் எடுத்து வண்டி ஸ்டாண்ட் பைல இருக்கு, சடனா பிக்கப் எடுத்து ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து செகண்ட் கியர், செகண்ட் கியர்ல இருந்து தேர்ட், தேர்ட்ல இருந்து ஃபோர்த், ஃபோர்த்ல இருந்து ஃபிஃப்த் பிக்கப் எடுத்து அவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நீங்க அந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டேரிங்கோட கண்ட்ரோல் ப்ராப்பரா பண்ணணும். பிளஸ் அது போக சைட் மிரர்ஸை வாட்ச் பண்ணணும். முன்னாடி வந்துட்டு இருக்கிற வெஹிக்கிளோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணணும். வண்டியோடைய அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் உங்களால எந்த அளவுக்கு ஸ்பீடா போகும் பொழுது உங்களுக்கு கான்பிடென்ட் வருதோ, அதாவது சிலருக்கு 100ல போனாலும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும், சிலருக்கு 110ல போனாலும் கண்ட்ரோல் பண்ண முடியும், சிலருக்கு எனக்கு 70-80 போனாதான் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஏன்னா நான் தான் இப்போ பிகினர், ஸோ இன்னும் car ஓட்ட ஓட்ட தான் எனக்கு பழகும் அப்படின்னாக்கா நீங்க ஸ்பீடு எடுக்க வேண்டாம். இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி டைம் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் ஏற்படல. பட் ஏற்பட்டால் நான் கண்டிப்பா அந்த ஸ்பீடு எடுப்பேன், என்னுடைய உயிரை நான் தற்காத்துக் கொள்றதுக்காக. ஸோ இது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக, ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கியர்ல ஸ்பீட் Sudden Pickup எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் கியர்ல நம்ம எடுக்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன், Second gear போடுறேன். பட் இந்த மாதிரி நீங்க வண்டியோடைய சடனா பிக்கப் எடுக்கிறதுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் கியர்ல செகண்ட் கியர்ல சடனா பிக்கப் எடுக்கணும் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஏசியை ஆஃப் பண்ணி இருக்கணும். ஏசியை போடக்கூடாது. நான் ஏசி ஆஃப்ல வச்சிருக்கேன். நீங்க ஏசி போட்டீங்கன்னாக்கா கம்ப்ரஸர் ஓடும். ஸோ கம்ப்ரஸர் ரன் ஆனா இன்ஜின்ல லோடு அதிகமா விழும். அப்போ சடனா பிக்கப் எடுக்க முடியாது. ஏசி இல்லாம தான் இந்த மாதிரி ஒரு டேஞ்சர் சுச்சுவேஷன்ல உங்களால ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியர்ல சடனா பிக்கப் எடுத்து வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், செகண்ட் கியர் போட்டிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாம ரோட்டுக்கு வந்துடலாம். வண்டிங்க பின்னாடி லைனா வந்துகிட்டே இருக்கு. செகண்ட் கியர்ல தான் கைஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் கியர் கிடையாது, இது செகண்ட் கியர். ok, இப்போ நான் அப்படியே என்ன பண்றேனாக்கா ஃபுல்லா செகண்ட் கியர்ல 40, 47, 53. இப்போ தேர்ட் கியர் டக்குன்னு போட்டேன். 58, 62, 66, 73, 76, 80. இப்போ நான் ஃபோர்த் கியர் போட்டேன். 84, 86, 89, 90. இப்போ ஃபிஃப்த் கியர் போட்டேன். அவ்வளவுதான். இதுக்கு மேல ஃபாஸ்டா போக வேண்டாம், ஏன்னா இங்க ரன்னிங் இருக்கு. பிளஸ் வண்டிக்கு ஏதாச்சும் ஓவர்டேக் அடிக்கும். சில பேர் ரன்னிங்ல ஓவர்டேக் அடிப்பாங்க. அதனால நம்மளுக்கும் டேஞ்சர், அவங்களுக்கும் டேஞ்சரா போயிடும். ஸோ இந்த ஸ்பீடே போதுமானது. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, செகண்ட் கியர்லயும் நம்மளால சடனா பிக்கப் எடுக்க முடியும், வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ணி வைக்க முடியும். பட் அது கரெக்டா நீங்க கிளச் கண்ட்ரோல் பண்ணணும். கிளச் கண்ட்ரோல் சரியா பண்ணலனாக்கா என்ன ஆகும், இன்ஜின் ஆஃப் ஆயிடும். இப்போ நான் ரிட்டர்ன் போக போறேன். உங்களுக்கு செகண்ட் கியர்ல மறுபடியும் டெமோ காட்ட போறேன். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியர்ல எப்படி நம்ம சடனா வண்டியை ஃபாஸ்ட் பண்ண, அதாவது ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்கிறதுன்னு. ஒண்ணும் இல்லை, நீங்க ஆஃப் கிளச் விடுறீங்க பாருங்க, அந்த ஆஃப் கிளச் விடுங்க. அதாவது ஆஃப் கிளச் விடும் பொழுதே நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ இதோ பாருங்க, நான் இப்போ இது ஃபுல் கிளச். இப்போ நீங்க பெடல் வியூ பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நான் செகண்ட் கியர்ல இப்போ ஆஃப் கிளச் விடுறேன். இப்போ வண்டி பாருங்க மூவ் ஆகுது. இப்போ நான் ஆஃப் கிளச் விட்டுட்டேன், ஃபுல்லா ஆக்சிலேட்டர் அழுத்திட்டேன். ஸோ ஓகேங்களா, இது 3 சிலிண்டர் இன்ஜின்ங்கிறதுனால சடனா பிக்கப் உடைய லேட் கொஞ்சம் டிலேயா இருக்கும். பட் சீக்கிரமா ஃபாஸ்ட் எடுத்துரும். இதை விட ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 4 சிலிண்டர் இன்ஜின் ஃபாஸ்டா மூவ் ஆகும். இப்போ நான் அகைன் உங்களுக்கு செகண்ட் கியர்ல ஸ்பீடா மூவ் பண்ணி வச்சு காட்டுறேன். ok ஃப்ரெண்ட்ஸ், வண்டிங்க எல்லாம் போயிடுச்சு. இப்போ பின்னாடி ரோடு காலியா இருக்கு, முன்னாடி ஆட்டோவும் டூ வீலர்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ ரன்னிங்ல நான் பண்ண போறேன். பட் ரன்னிங்ல பண்ணாலும் வண்டி என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கும், நான் பண்ணிப்பேன். நீங்க இதை பண்ணாதீங்க. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு லெசன் தான், ஓகேங்களா. இப்போ வண்டி செகண்ட் கியர்ல இருக்கு, ஏசி எதுவுமே போடல. ஏசி போட்டா இன்ஜின்ல லோடு விழும். இப்போ நான் என்ன பண்றேன்னாக்கா ஆஃப் கிளச் விடுறேன். நல்லா பாத்துக்கோங்க, ஆஃப் கிளச் வண்டி ஸ்லோவா மூவ் ஆகுதுங்களா? இப்போ ஆஃப் கிளச் விட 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 ஆக்சிலேட்டர் ஃபுல்லா அழுத்திட்டேன். Full accelerator, second gear. Second கியர்ல 46 வரைக்கும் போயிடுச்சு, 4000 RPM. இப்போ தேர்ட் கியர்ல போயிட்டு இருக்கு, 67 தேர்ட் கியர்ல. இப்போ ஃபோர்த்து கியரு. கொஞ்சம் நான் சேஃப்டியா தான் ஓட்டிட்டு இருக்கேன், சேஃப்டியா தான் ஓட்டி ஆகணும். நம்ம என்னதான் ஃபாஸ்டா போனாலும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா ஓட்டணும். ok, இப்போ ஃபோர்த் கியர்ல பாத்தீங்கன்னாக்கா 82, 83, 85, 87, 89, 91. ok, இப்போ நம்ம ஃபிஃப்த் கியர் போட்டுடலாம். பிரேக் அடிக்கிறேன், ஏன்னா முன்னாடி டூ வீலர் நடு ரோட்ல போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஃபோர்த் கியர் போட்டு அப்படியே பிக்கப் எடுக்கிறேன். வண்டி பாத்தீங்கன்னாக்கா 62, 63, 68, 70, 72, 74, 76, 78, 80, 83, 85, 4000 RPMல 87 வரைக்கும் ஃபோர்த் கியர் போச்சு. இப்போ அப்படியே கண்டினியூ பண்றேன். நான் ஆக்சிலேட்டரை ஃபுல்லா அழுத்திருக்கேன். இப்போ ஆக்சிலேட்டரை ரிலீஸ் பண்ணிட்டேன், ஏன்னா ரன்னிங் வருது, டூ வீலர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ok, இப்போ நாம வண்டியை ஓரமா நிப்பாட்டிடலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வண்டி ஸ்பீடா போயிட்டு இருக்குங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா பிரேக் போடணும். ஃபர்ஸ்ட் கிளச்சை போடக்கூடாது, ஃபர்ஸ்ட் பிரேக் போடணும். அப்பதான் இன்ஜின் பிரேக்கிங் உதவியோட வண்டியோடைய வேகம் இவ்வளவு வேகமா போனாலும் வண்டியோடைய வேகம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். இப்போ 38 வந்துருச்சு. இப்போ கிளச்சை பிரஸ் பண்ணி நம்ம வண்டியை ஓரமா நிப்பாட்டலாம். ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் கியர்லயும் நம்மளால சடனா பிக்கப் எடுக்க முடியும், செகண்ட் கியர்லயும் நம்மளால சடனா பிக்கப் எடுக்க முடியும். That means நம்மளால வண்டியை சீக்கிரமா ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்க முடியும். பட் அதை பண்றதுக்கு முன்னாடி சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற வெஹிக்கிள்ஸை நம்ம நோட்டீஸ் பண்ணணும். பிளஸ் அது போக இந்த சுச்சுவேஷனை நம்ம எப்போ டீல் பண்ணணும்னாக்கா ஒரு எமர்ஜென்சி டைம்ல மட்டும்தான் இந்த மாதிரி நீங்க ஓட்டணும். மற்ற டைம்ல நீங்க இந்த மாதிரி ஓட்டக்கூடாது, சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க, இந்த வீடியோ ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக தான். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா திருடர்களுடைய அந்த இது வந்து ஜாஸ்தியா இருக்கு. அந்த டைம்ல நீங்க ஸ்டாண்ட் பைல இருக்கும் பொழுது சடனா இன்ஜின் ஆன் பண்ணி பிக்கப் எடுத்து வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னாக்கா இந்த மாதிரி சுச்சுவேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னாக்கா ஸ்டேரிங் கண்ட்ரோல ப்ராப்பரா பண்ணணும். பிளஸ் அது போக நீங்க ஆக்சிலேட்டரை ஃபுல்லா போடணும். கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டரை ஃபுல்லா போடணும். ஏசி ஆன்ல இருக்க கூடாது, சரிங்களா? ரொம்ப ஃபாஸ்டா போனாலும் வண்டி என்ன ஆகும், உங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்து மிஸ் ஆயிடும். அப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடும். சோ நல்ல அனுபவம் வாய்ந்த டிரைவர்களால இதை பண்ண முடியும். அவங்களும் பண்ணும்பொழுது கொஞ்சம் ரிஸ்கா தான் இருக்கும். யார் பண்ணாலும் இது ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் அனுபவம் வாய்ந்த ஒரு டிரைவர்னாக்கா இந்த மாதிரி பண்ணி வண்டி அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்க முடியும். இதே பிகினர்னாக்கா நீங்க இந்த மாதிரி பண்ண வேண்டாம், சரிங்களா? இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் எப்பயாச்சும் தான் ரேர். நம்ம லாங்கர் நைட் டிரைவிங் போறோம்னாக்கா இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும். பட் மத்தபடி நம்மளுக்கு இந்த மாதிரி சடனா ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர்ல வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்கிற சுச்சுவேஷன் வராது. நீங்க ஸ்லோவாவே வண்டியை பிக்கப் எடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும் தான் போஸ்ட் பண்றேன், ஓகேங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கியர்லயும் செகண்ட் கியர்லயும் நம்மளால வண்டியை ஃபாஸ்டா மூவ் பண்ண வைக்க முடியும்னு. ஏன்னா 3 சிலிண்டர் இன்ஜின்லயே இந்த மாதிரி ஒரு பிக்கப் இருக்கு சடனா. அப்போ 4 சிலிண்டர் இன்ஜின்னாக்கா எவ்வளவு பிக்கப் இருக்கும்? அதுவும் இல்லாம 4 cylinder engine plus high CC இன்ஜின்னாக்கா அதுல பிக்கப் இன்னும் ஃபாஸ்டா இருக்கும் ஃபர்ஸ்ட் கியர்ல செகண்ட் கியர்ல. ஸோ ok ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நான் உங்களுடைய டவுட்ஸ்க்கு சீக்கிரம் கிளாரிபிகேஷன் பண்றேன். அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் மற்ற ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.